இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
Tamil Cinema வை பொறுத்த வரைக்கும் கதை சூப்பராக இருந்தும் ஓடாத படங்களும் இருக்குது. கதையே இல்லைனாலும் 100 நாட்கள் ஓடின படமும் இருக்குது. அந்த வகையில் கதை டாப் டக்கராக சூப்பராக இருந்து ஓடாத 10 படங்கள் இருக்குது. அந்த 10 படங்கள் என்னென்ன, ஏன் அந்த 10 படங்களும் கதை சூப்பராக இருந்தும் ஓடாமல் போச்சு அப்படின்ற மாதிரியான பல ஆச்சரியமான உண்மைகளை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tamil Cinema வில் பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் பல படங்கள் இருக்குது. ஆனால் அந்த படங்களில் ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கும் முன்னணி நடிகர் நடித்தால் மட்டுமே இந்த படத்திற்கான வரவேற்பும் மதிப்பும் கிடைக்கும். ஆனால் ஒரு சிலர் புதுமுக நடிகர்கள் மற்றும் வளர்ந்து வரும் நடிகர்களை வைத்து படங்களை இயக்கியதால் கதை நல்லா இருந்தும் ரசிகர்களுக்கு தெரியாத முகம் அப்படின்றதுனால படம் தோல்வி அடைஞ்சிடும். அந்த மாதிரி கதை நன்றாக இருந்தும் Tamil Cinema வில் மதிக்கப்படாத 10 படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதல் படம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அரண். எல்லையை பாதுகாக்கும் வீரர்கள் படும் கஷ்டத்தை மையமாக வைத்து அரண் படத்தை இயக்கியிருப்பாங்க. அதிலும் குறிப்பாக காஷ்மீர் மக்கள் பயந்து பயந்து வாழும் வாழ்க்கையை தத்ரூபமாக படத்தில் காட்டியிருப்பாங்க. ஆனால் கடைசியில் ஜீவா அவர்கள் இறந்து விடுவார். படம் ஓரளவுக்கு நன்றாக இருந்தாலும் ரசிகர்களின் மனதில் இடம் பிடிக்கவில்லை அப்படின்ட்டு தான் சொல்லியாகணும். இந்த படத்தை பல ரசிகர்கள் பாராட்டி இருந்தாலும் படம் ஓடவில்லை அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த அரண் படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்ற மாதிரியான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அடுத்து இந்த வரிசையில் இரண்டாவதாக நாம் பார்க்க போகிறது குக்கு படம். நடிகர் தினேஷ் அவர்கள் குக்கு படத்தில் கண்ணு தெரியாதது போல நடித்திருப்பார். அவருக்கு ஜோடியாக கதாநாயகி மாளவிகா நாயர் கண்ணு தெரியாமல் நடித்திருப்பாங்க. ரசிகர்களிடம் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்றாலும் மிகப்பெரிய அளவில் படம் வெற்றி பெறவில்லை அப்படின்ட்டு தான் சொல்லியாகணும். குறிப்பாக அந்த படத்தில் வரக்கூடிய பாடல்களும் மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். ஒரு நல்ல கதை கொண்ட, நல்ல நடிப்பு கொண்ட, நல்ல பாடல் கொண்ட இந்த படம் ரசிகர்களால் பாராட்டப்பட்டாலும் வசூல் ரீதியாகவும் சரி இந்த படம் மிக பெரும் அளவில் ஹிட்டடிக்கவில்லை என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். குக்கு படம் உண்மையாகவே நல்லா இருக்கா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது உங்களுடைய பார்வையில் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அடுத்து இந்த வரிசையில் மூணாவதாக நாம் பார்க்க போகிறது இருவர்.
இருவர் படத்தில் எம்ஜிஆர் மற்றும் கலைஞர் வாழ்க்கையை மையமாக வைத்து எடுத்திருப்பாங்க. இந்த படம் சரியாக ப்ரொமோஷன் செய்யாததால மக்களிடம் சரியாக போய் சேரவில்லை அப்படின்றத சொல்ல வேண்டும். அதனால இந்த படம் தோல்வி அடைந்தது அப்படின்ட்டு சொல்லப்படுகின்றது. இந்த படம் 1997 வெளியானது. இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்தில் முக்கிய ஸ்டார்களாக உச்சபட்ச நடிகர்கள் மோகன்லால், பிரகாஷ்ராஜ், நாசர் இன்னும் ஏகப்பட்ட நடிகர்கள் நடித்திருந்தாங்க. ஆனால் இந்த படம் மிக பெரும் அளவில் ஹிட் அடிக்கலை அப்படின்ட்டு சொல்றதை விட ஹிட்டே அடிக்கலை அப்படின்ட்டு தான் சொல்லி ஆகணும். இந்த இருவர் படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களில் யாராவது இந்த படத்தை பார்த்துருக்கீங்களா? படம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அடுத்து இந்த வரிசையில் நாலாவதாக நாம் பார்க்க போகிறது தென்னவன். தென்னவன் படத்தில் விஜயகாந்த் அவர்கள் ஒரு தேர்தல் அதிகாரியாக நடித்திருப்பார். அதிலும் தேர்தலுக்காக இவர் 5 கட்டுப்பாட்டு விதிகளை கூறுவார். அதாவது ஒரு வேட்பாளர் 2 தொகுதிகளில் நிற்கக்கூடாது, இடைத்தேர்தலில் பதவியில் இருக்கும் யாரும் கேன்வாஷில் பண்ணக்கூடாது, அனைவரும் ஓட்டு போட வேண்டும், இல்லையென்றால் கேஸ், கேபிள் மற்றும் ரேஷன் கார்டு எல்லாம் கட் செய்யப்படும், கொலை மற்றும் கொள்ளை போன்ற வழக்குகளில் சிக்கினால் தேர்தலில் நிற்கக்கூடாது, ரீகால் முறையில் எம்எல்ஏ சரியாக சேவை செய்யாவிட்டால் பதவி விலகு செய்யலாம் போன்ற 5 விதிமுறைகளை கூறியிருப்பார். இந்த விதிகள் படங்களில் வெளிவந்த பொழுது பரவலாக மிக பெரும் அளவில் பேசப்பட்டாலும் பெரிய அளவில் மக்களிடம் இந்த படம் வெற்றி பெறவில்லை. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. அதாவது விஜயகாந்த் அவர்களின் ரசிகர்களின் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பை பெறவில்லை என்றாலும் பலர் இந்த படத்தை பற்றியும் அந்த படத்தில் வரக்கூடிய அந்த வசனங்களை பற்றியும் இன்னமும் பேசிக்கொண்டிருக்காங்க அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். இந்த தென்னவன் படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த படத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த படத்தை உங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரியான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அடுத்து இந்த வரிசையில் ஐந்தாவதாக நாம் பார்க்க போகிறது மகாநதி திரைப்படம். சந்தான பாரதி இயக்கத்தில் நடிகர் Kamal haasan அவர்களின் நடிப்பில் வெளியான இந்த திரைப்படம் கிரைம் சீனை மையமாக வைத்து எடுக்கப்பட்டது. இப்படம் விமர்சன ரீதியாகவும் சரி, விருது ரீதியாகவும் சரி பல பாராட்டுகளை பெற்றது. இந்த படத்திற்காக சிறந்த எதிர்கால படத்திற்கான தேசிய விருது மற்றும் பெஸ்ட் ஆடியோகிராஃப் போன்ற பல விருதுகளை பெற்றது. படத்தின் கதை சூப்பராக இருந்தாலும் ரசிகர்களிடம் பாராட்டை பெற்றாலும் வசூல் ரீதியாக இந்த படம் வெற்றி அடையாமல் தடுமாறியது என்பது உண்மையான ஒரு விஷயம். இந்த மகாநதி படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மகாநதி படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த படத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? படம் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. அடுத்து இந்த வரிசையில் ஆறாவதாக நாம் பார்க்க போகிறது அன்பே சிவம் படம். இயக்குனர் நடிகர் சுந்தர்சி இயக்கத்தில் நடிகர் Kamal haasan அவர்களின் நடிப்பில் வெளியான திரைப்படம்தான் அன்பே சிவம். இப்படம் மனிதநேயத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்டது. இப்படத்தின் வசனங்கள் மற்றும் காட்சிகள் இன்று வரை ரசிகர்களிடம் பாராட்டை பெற்று வருகின்றது. ஆனால் படம் வெளியான காலத்தில் படத்தின் அருமையை பற்றி பல ரசிகர்களுக்கும் தெரியாமல் போனதால் இந்த படம் அப்போது வசூல் ரீதியாக தோல்வி அடைந்தது, மிக பெரும் அளவில் தோல்வி அடைந்தது அப்படின்ட்டு சொல்லலாம். ஆனால் படம் வெளியாகி ஒரு சில வருடங்கள் கழித்து இப்படிப்பட்ட சிறப்பான கதையம்சம் கொண்ட படத்தை மிஸ் செய்து விட்டோமே என பல ரசிகர்களை ஏங்கும் அளவிற்கு இந்த படம் பிற்காலத்தில் கொண்டு சென்றது என்பதும், அதன் பிறகு ஓரளவுக்கு நல்ல வெற்றி பெற்றது, மிக பெருமளவில் வெற்றி பெற்றது என்று சொல்ல வேண்டும். அன்பே சிவம் படம் ரசிகர்களின் மத்தியில் தற்போது பெருமளவில் பிரபலமாகிவிட்டது, வைரலாகிவிட்டது. அந்த படத்தை பார்க்க வேண்டும் என்று பல ரசிகர்களும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அன்பே சிவம் படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையாகவே உங்களுடைய பார்வையில் இந்த படம் நல்லா இருக்கா? நல்ல கதையம்சம் கொண்ட படமா அப்படின்ற மாதிரியான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வரிசையில் ஏழாவதாக நாம் பார்க்க போகிற படம் கன்னத்தில் முத்தமிட்டால். இயக்குனர் மணிரத்னம் அவர்களின் இயக்கத்தில் மாதவனின் நடிப்பில் வெளியான இந்த திரைப்படம் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றாலும் வசூல் ரீதியாக சாதனை படைக்க தவறியது. கன்னத்தை முத்தமிட்டால் படம் மிக சிறப்பான ஒரு படம் அப்படின்னுட்டு பல ரசிகர்களும் தங்களுடைய கருத்துக்களை இன்னைய வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. வசூல் ரீதியாக இந்த படம் சாதனை அடைந்திருந்தால் கண்டிப்பாக மிக பெரும் அளவில் இந்த படம் ஹிட்டடித்திருக்கும் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்களுடைய பார்வையில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அடுத்து இந்த வரிசையில் எட்டாவதாக நாம் பார்க்க போகிறது இறைவி படம். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் Vijay சேதுபதி அவர்கள் மற்றும் எஸ்.ஜே. சூர்யா அவர்களின் நடிப்பில் வெளியான திரைப்படம்தான் இறைவி திரைப்படம். வித்தியாசமான கதைக்களத்தை கொண்ட இப்படத்திற்கு விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பு இருந்தது. என்னதான் விமர்சன ரீதியாக வரவேற்பு இருந்தாலும் படத்தின் வெற்றியை தீர்மானிப்பது படத்தின் வசூல்தான். அப்படி பார்க்கும்போது இந்த படம் மிக பெரும் அளவில் தோல்வியே அடைந்தது. இறைவி படம் ரசிகர்களால் பாராட்டப்பட்டது என்றாலும் ஆனால் வசூல் ரீதியாக இந்த படம் ஓடாததால் படுதோல்வி அடைந்தது அப்படின்ற மாதிரியும் பலராலும் சொல்லப்பட்டது. இந்த இறைவி படம் உண்மையாகவே நல்லா இருக்கா? உங்களுடைய பார்வையில் இந்த படம் எப்படி இருக்குது? நீங்கள் இந்த படத்தை பார்த்துருக்கீங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அடுத்து இந்த வரிசையில் 9வதாக நம்ம பார்க்க போகிற படம் பேரன்பு. ராம் இயக்கத்தில் நடிகர் மம்முட்டி அவர்களின் நடிப்பில் வெளியான திரைப்படம்தான் பேரன்பு. இந்த படம் வெளிவந்த பொழுது பலரும் இந்த படத்தின் கதையும் படத்தில் நடித்த பலரையும் பாராட்டினர். விமர்சன ரீதியாக இந்த படம் வெற்றி பெற்றாலும் வசூல் ரீதியாக மிக பெரும் தோல்வியை தழுவியது. யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் அனைவரும் சிறப்பாக நடித்திருந்தனர். கதையும் மிகச் சிறப்பாக இருந்தது அப்படின்னுட்டு உச்சபட்ச நடிகர்களே பாராட்டி இருந்தனர். அப்படி இருந்தும் இந்த படம் ரசிகர்களால் பாராட்டப்பட்டும் உச்சபட்ச நடிகர்களால் பாராட்டப்பட்டும் வசூல் ரீதியாக தோல்வி அடைந்ததால் கதை நல்லா இல்லையோ அப்படின்ற மாதிரி மக்களிடம் போய் சேர்ந்தது. அதனால் வசூல் ரீதியாகவும் வெற்றி அடைய முடியாமல் போனது. இந்த பேரன்பு திரைப்படத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்களுடைய பார்வையில் இந்த படம் எப்படி இருக்குது? உண்மையாகவே இந்த படம் நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரியான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வரிசையில் கடைசியாக 10வதாக நாம் பார்க்க போகிற படம் வினோதய சித்தம். சமுத்திரகனி அவர்களின் இயக்கத்தில் தம்பி ராமையா மற்றும் சமுத்திரகனியும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வெளியான திரைப்படம்தான் வினோதய சித்தம். நாம் வாழும் வாழ்க்கையை மற்றவர்களுடன் எப்படி வாழ வேண்டும் என்ற கருத்தை இந்த வினோதய சித்தம் திரைப்படம் கண்கூடாக காட்டியிருக்கின்றது. அந்த அளவிற்கு சிறப்பாக நடித்திருப்பாங்க சமுத்திரக்கனி மற்றும் தம்பி ராமையா அவர்கள். இந்த படம் மக்களிடம் ரசிகர்களிடம் பெரும் பாராட்டை பெற்றாலும் வசூல் ரீதியாக ஓடவில்லை என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படி கதை நன்றாக இருந்தும் ரசிகர்களின் மத்தியில் ஃப்ளாப்பான படங்களை அடுக்கி கொண்டே போகலாம். அந்த வரிசையில் இந்த 10 படங்கள் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பாராட்டை அள்ளி தந்தாலும் வசூல் ரீதியாக மிக பெரும் தோல்வி அடைந்த படங்கள் அப்படின்ட்டு தான் சொல்லியாகணும். இந்த 10 படங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த 10 படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.